ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சேனலுக்கான ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த கேட்டகரி வீடியோ போட்டாலும் சரி, எந்த வீடியோ போட்டாலும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலைன்னா இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அது மாதிரி வீடியோ அப்லோடு பண்ணையில் பண்ணீங்க அப்படின்னா 100% ஷுவராக உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ இப்போ ஒரு 100 வியூஸ் போகுதுன்னா கண்டிப்பாக 100% ஷுவராக கேரண்டியாக 10,000 வியூஸ் போகும், 10K views போகும். ஆனால் ஒரே ஒரு வீடியோவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு திரும்ப கீழே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க என்ன வியூஸ் போகலைன்னா. ஜஸ்ட் ஒரு 3 வீடியோவில் இதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வந்து இதே கமெண்டில் நான் இந்த மெத்தடை ட்ரை பண்ணேன், எனக்கு வியூஸ் போகலை அப்படின்னு தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னா ஹேஷ்டாக் போட்டால் நல்ல ட்ரெண்டிங் ஆகும். லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், யூடியூப்பில் உள்ள ரூல்ஸ் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் வந்து 60 ஹேஷ்டாக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். டெஸ்கிரிப்ஷனில் ஹேஷ்டாக் வந்து முடிஞ்ச வரைக்கும் டைட்டிலில் ஒரு 2 அல்லது 3 யூஸ் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தால். நான் லாங் வீடியோவாக இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. கீவேர்டு டேக் போடுற பக்கெட்டு ஹேஷ்டாக் யூஸ் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு 60 ஹேஷ்டாக் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் ஒரு 50 யூஸ் பண்ணுங்கள். இதில் நான் முக்கியமானது வீடியோ வைரல் ஆகிறதுக்கு, வியூஸ் போகிறதுக்கான, ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸுக்கு போகிறதுக்கான காமனான ஹேஷ்டேக்ஸு ஒரு சில ஹேஷ்டேக்ஸ் சொல்கிறேன், யூஸ் பண்ணீங்க. ஓகே, நீங்கள் எல்லா சேனலுமே யூஸ் பண்ணுறதுக்கான காமனான ஹேஷ்டேக் கொடுத்துருக்கேன். இது உங்களுடைய எல்லா வீடியோக்கள்லையுமே பயன்படுத்துங்க. அது இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய ஹேஷ்டேக்கும் போடலாம். ஓகேங்களா? 2024ல் போன வருஷம் அதிக வியூஸ் போன ஷார்ட்ஸில் எல்லாமே ஒரு 10 ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. அந்த 10 ஹேஷ்டேக்கை நான் தனியாக சொல்கிறேன். இது எல்லாமே பாருங்கள். அதுவும் இந்த வீடியோலேயே சொல்கிறேன், தனியாக சொல்கிறது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஹேஷ்டேக் கொடுக்கையில் ஷார்ட்ஸ்ன்னு கொடுங்க. ஹேஷ்டேக் போட்டு ஷார்ட்ஸ்ன்னு டிஸ்கிரிப்ஷனில். 1 ஷார்ட்ஸ் ஃபீடு, இது எல்லா சேனலுமே காமனாக பயன்படுத்தக்கூடியது, எல்லா சேனலும் பயன்படுத்திக்கலாம். ஷார்ட்ஸ் ஃபீடு சேனல் நேம்னு கொடுத்துருக்கேன்ல, இது என்ன அப்படின்னா உங்களுடைய சேனலோட நேமை ஹேஷ்டேக் போட்டு உங்களுடைய சேனல் நேம் போடுங்க. 4வது கூகுள், 5வது தமிழ், 6வது இன் தமிழ். இந்த 2 விஷயம் லாங்குவேஜ், அதாவது நீங்கள் இங்கிலீஷில் வீடியோ மேக் பண்ணீங்கன்னா ஹேஷ்டேக் போட்டு இங்கிலீஷ்னு கொடுங்க. மலையாளம், கன்னடம், நீங்கள் என்ன லாங்குவேஜில் வீடியோ மேக் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜை அதில் கொடுங்க. இப்போ தமிழ் எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கேன், தமிழ் ஹேஷ்டேக் போட்டு இன் தமிழ், இது ரெண்டுமே ஓகேங்களா. ட்ரெண்டிங் ஷார்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து trending shorts, next viral shorts, next வந்து டுடே வைரல் வீடியோ ஹேஷ்டேக் போட்டு டுடே ட்ரெண்டிங் வீடியோ. நெக்ஸ்ட் கேட்டகிரின்னு கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. கேட்டகரி அப்படின்னா உங்களுடைய சேனல் என்ன கேட்டகரியோ, சில சேனல் எஜுகேஷன், சில சேனல் என்டர்டெயின்மெண்ட்டு, இல்லை சில channel vlogging, travel and events அப்படின்னு கொடுப்போம் விளாகிங்க்கு. சில சேனல் வந்து Film and animation, short ஃபிலிமெல்லாம் போடுறது, ஃபிலிம் அண்ட் அனிமேஷன், இந்த மாதிரி உங்கள் சேனல் என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரியை ஹேஷ்டேக்காக கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைட்டில் வேர்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன். டைட்டில் வேர்ட்ஸ்னால் இப்போ நான் இந்த வீடியோவுக்கு how to increase shorts video views அப்படின்னு கொடுத்தேன்னா அந்த டைட்டிலில் ஒவ்வொரு வார்த்தை வருதுல்ல, how to increase shorts video views. இப்போ இந்த என்னோட டைட்டிலில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையுமே how to increase shorts video views அப்படிங்கிறத how to increase இது எல்லாமே தனித்தனியாக வந்து ஹேஷ்டேக்காக போட்டு கொடுக்கலாம். அது மாதிரி உங்கள் டைட்டிலையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிளேலிஸ்ட்னு கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட் அப்படின்னா வந்து நீங்கள் வீடியோலாம் மேக் பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட்டில் போய் ஆட் பண்ணுவீங்க, அந்த பிளேலிஸ்ட்டுக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பீங்க, அந்த டைட்டிலை ஹேஷ்டேக்காக கொடுங்க. நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைபர்னு கொடுங்க. ரெண்டாவது ரீல்ஸ். நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறவங்க யூடியூப்பில் வந்து தேடையில் ஷார்ட்ஸ்ன்னு தேட மாட்டாங்க, ரீல்ஸ்ன்னு சொல்லி தேடுவாங்க. அதனால் ரீல்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணிக்கோங்க. Next YouTube shorts. Next வெறும் ட்ரெண்டிங்கிற வேர்டு, வைரல்ங்கிற வேர்டு, ஹேஷ்டேக் போட்டு ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறது. இது எல்லாம் காமனாக எல்லா சேனலுக்கும் எல்லா வீடியோவுக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி உங்களுக்கு வியூஸ் போகணும்னா தாராளமாக கமெண்டில் சொல்லுங்கள். 2024 அதிகமாக வியூஸ் போனால் ஷார்ட்ஸ் வீடியோட ஹேஷ்டேக் என்னென்ன, 10 ஹேஷ்டேக்கு போட்ட வீடியோக்கள் அத்தனையுமே வந்து நல்ல ஒரு வியூஸ் போயிருக்கு. என்னென்ன ஹேஷ்டேக்னு நான் சொல்கிறேன். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், உங்கள் சேனல் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், ப்ளஸ் உங்கள் சேனலில் ஏதாவது ஆட்சென்ஸில் இஷ்யூ இருக்குது, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், உங்கள் சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். தேவைப்பட்டால் 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். 2024 அதிகமாக வியூஸ் போன ஹேஷ்டேக் பயன்படுத்தி அதிகமாக வியூஸ் போன 10 ஹேஷ்டேக் இது. Shorts video, shorts, viral, reels, YouTube shorts, subscribe, viral shorts, trending, comedy, fitness. இந்த 10 ஹேஷ்டேக் தான் 2024 அதிகமான வியூஸ் கொடுத்துருக்கு எல்லா ஷார்ட்ஸுக்கும். இது யூடியூப் அஃபீஷியலாக சொல்லியிருக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் நார்மலாக காமனாக எல்லா வீடியோக்களையும் பயன்படுத்துங்க. யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.